சிம்ம ராசி அன்பர்களுக்கு 2025வது வருடத்தில் ஜனவரி மாதத்தில் குறிப்பா 29வது தேதி, அதாவது இந்த முதல் மாதத்திலேயே 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான், அதுவும் sukiran அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடியவர். இவர் உச்ச சுக்கிரனா இருந்தா அது எப்படி இருக்கும்? அந்த உச்ச sukiran சிம்ம ராசிக்கு உங்களுடைய குரு பகவான், அதாவது உங்களுடைய பஞ்சமாதிபதியும் அவர்தான். அவர் மீன ராசியில குரு பகவான் வீட்டிலேயே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் நிற்கக்கூடிய இந்த அமைப்பு, இவர் இருவரும் இணைந்து, அதாவது குரு பகவான் பஞ்சம பார்வையால் உங்களது தனஸ்தானத்தை பார்க்கிறார் தனகாரகன் தேவகுரு. அசுரகுரு சுக்கிர பகவான் 180 டிகிரியில உங்களுடைய தனஸ்தானத்தை டைரக்டா பார்க்கிறார். அப்போ இந்த இரு கிரகங்களும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த பார்வை இருக்கு பாருங்க, அது உங்க வாழ்க்கையில தனம், செல்வம், செல்வாக்கு. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுகபோக ராஜயோக அமைவுகள் கொண்ட சிறந்த வாழ்க்கை வாழணும்னா அது சுக்கிர பகவான் முடிவெடுத்தா தான் முடியும். அவர் அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்தில நிற்கக்கூடிய இந்த அமைவு, அதுவும் இந்த அஷ்டமஸ்தானம் சொல்ற இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் சொல்லுவோம். அந்த sukiran நிக்கிறவர் யாரோடனா ராகு பகவானோட இணைஞ்சு. அவருடைய இந்த சுக்கிரனுக்கு ராகுவுக்கு எப்பவுமே ஒரு நல்ல தொடர்பு உண்டு. எப்படின்னா யோககாரகன் ராகு பகவான், போககாரகன் சுக்கிர பகவான் சொல்லுவோம். இவர்கள் இருவரும் அசுர குருவா மாறி வேலை செய்யக்கூடிய அருமையான அமைப்புகளில் நிற்கக்கூடிய இடம் இது. அப்பேற்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலம்தான் சிம்மராசி என்பர்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். இந்த காலகட்டங்களை சரியா பயன்படுத்தினால் ரொம்ப நாளா நீங்க பட்ட கஷ்டம், ரொம்ப நாளா நீங்க பட்ட வேதனை, வழிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு மட்டுமல்லாம உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மாபெரும் திருப்பமா இது இருக்கும். ஏன்னா சிம்மராசி என்பர்கள் சுமை தாங்கிகள். உங்களுக்கு நெளிவு சுழிவு தெரியாது, வெளிப்படையா பேசுவீங்க, உண்மையா இருப்பீங்க, ஓப்பன் டைப்பா இருப்பீங்க. பிடிச்சா அவங்களுக்காக எதையும் செய்வீங்க, பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு வெளியே அப்படியே அழகா வெளியில வந்துருவீங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அது ஏத்துக்க மாட்டீங்க. அதனால எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எவ்வளவு பணம் விரயமானாலும் பரவாயில்ல, அந்த இடத்த விட்டு வெளியில வந்துருவீங்க. வர லாபமா இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய மனசு சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. வைராகியம் படைச்சவங்க, நினைச்சா முடிக்கணும், முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளவு கடின உழைப்பாளிகள். அப்பேற்பட்ட கடின உழைப்பாளிகளுக்கு அது என்னவோ சொந்தம், பந்தம், முற்றார், உறவினர், தன் குடும்பம், தன்னை சார்ந்தவங்க, தன்னை பெத்தவங்க, எல்லா விதத்திலையுமே மன உளைச்சலையே கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா உங்க உழைப்பு மட்டும்தான் மத்தவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர அவங்க பயன்படுத்தி இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க இப்ப கஷ்டப்படுற நேரத்துல அவங்க உங்களுக்கு கை கொடுக்காததை நினைக்கும் போது இதை விட வாழ்க்கையில வேற என்ன இருக்குன்னு நினைச்சு இது மாபெரும் அனுபவமா உங்களுக்கு திகழக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கு. ஆனால் இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சாதிக்க வேண்டிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. 2025வது வருடத்தை பத்தி சொன்ன கடந்த காணொலியிலேயே நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இந்த 2025வது வருடம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டையும் பெரிய லெவலில் ரிசல்ட்டையும் கொடுக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்பேற்பட்ட கால அந்த 25வது வருடத்தில் கிடைக்கிற ஒரு அருமையான பாக்கியம், ஒரு வரம் என்னன்னா, இப்ப நான் சொன்ன இந்த கிரகங்களுடைய பரிமாற்றம், sukiran வீட்டில் குருவும் குரு வீட்டில் sukiranும் இவர்கள் இணைந்து பார்க்கக்கூடிய பார்வையும் இவரோட sukiranோட ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நிலையும் உங்க தனஸ்தானம் பலம் பெறக்கூடிய யோகம். இந்த தனஸ்தானம் மட்டும் இல்லைங்க, குடும்பம்ங்க, உங்களுடைய குடும்பமே அதுதான். உங்களுடைய வாக்கு, நீங்க பேசக்கூடிய பேச்சு, உங்களுடைய செயல், நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துறது, அது மட்டும் இல்லாம செல்வாக்கு, தனம் செல்வாக்கு, உங்களுடைய பணம் கையில எந்த அளவுக்கு பணம் நிற்கும் அப்படின்ற இந்த எல்லா இடமும் அதுதான். குறிப்பா கல்வி, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அதுதான். அப்போ இந்த இடமெல்லாம் உங்களுக்கு பலம் பெறுது. உங்க வாழ்க்கையில உழைச்ச உழைப்புக்கு ஏத்த ஊதியம் இல்லாம, பட்ட பாடுக்குண்டான பலன் கிடைக்காம, கஷ்டங்களையே கடந்து வந்து உங்ககிட்ட எந்த தப்பு இல்லை, எந்த தவறும் இல்லை, உங்க சுயநலத்துக்காக நீங்க செலவு பண்ணல, கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு உங்க தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கடன் சுமைகள் தான் மிச்சமாச்சு. இப்போ கடன் வாங்கி கடனுக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. நம்பிக்கை, நாணயம், உங்களுடைய பேர், மதிப்பு, மரியாதை கெட்டுருமோ, கொடுத்த வாக்கை காப்பாத்த உங்க மேல வச்சிருக்கிற நாணயம் கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக எங்கெங்க வாங்கக்கூடாதோ அங்கெல்லாம் வாங்கி இன்னைக்கு எவ்வளவோ கடன் சுமைகள் உருவாக்கக்கூடாதோ உருவாகி அந்த வழி வேதனைகளை கடந்து வந்த உங்களுக்கு அந்த வழி வேதனைகளுக்குரிய அந்த கடன் சுமைகள் நீங்குமா தீருமா அப்படின்ற எதிர்பார்ப்புல இருக்கீங்க இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு நேரம். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லை, தொழில ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, சம்பாதிக்கிற மிச்சம் வைக்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, ஒரு பூமி வாங்க முடியல, என் குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த sukiran டாப் லெவல்ல உங்களுக்கு ஹை பொசிஷன் கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு அருமையான காலம் தான். இங்க இருக்கிறவங்களை அப்படியே உச்சகட்டத்துக்கு கொண்டு போகும். ஏன்னா sukiranா உச்சத்துல இருக்க போறாங்க. இந்த உச்சத்துல இருக்கக்கூடிய இந்த sukiranால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய athirshtam பேரதிர்ஷ்டமா இருக்கும். திடீர் athirshtam கொடுக்கும். தொழில்ல திடீர் மாற்றங்கள் உண்டாயிடும். ரொம்ப நாளா நீங்க போட்ட பணம், ஆன்லைன்ல நம்பி நிறைய பணம் போட்டு இன்னைக்கு பணம் எதுவுமே வராத நிலைமையில இருப்பீங்க. அந்த பணம் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல sukiranால உருவாக்கப்படும். ஏன்னா இந்த ஜனவரி 29ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் 120 நாட்கள் இந்த காலகட்டங்கள் 2025 வருடத்தில் இருக்க போகுது. இந்த காலம்தான் 2025 வருடத்திலேயே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலம். இந்த நேரத்துல பயன்படுத்தினால் தீராத பிரச்சனைகள் தீரும், தீராத கடன் சுமைகள் நீங்கும், அதற்குரியான தீர்வுகள் கிடைக்கும், கேட்ட பணம் உங்க கைக்கு வரும், ஃபைனான்ஸ் சார்ந்த லோன் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைச்சி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை உருவாக்குவீங்க. போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கையில எடுக்க முடியல, என்னால அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க முடியல, வித்தா என் பிரச்சனை தீரும், நான் செட்டில் அவுட் பண்ணிட்டு என்னுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி என்னன்றது காட்டக்கூடிய ஒரு அருமையான காலமா இருக்கும்னு நினைச்ச உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் கை கொடுக்காம அது எல்லாத்தையும் முழுமையா முடிச்சு 99% முடிச்சிருப்பீங்க. கடைசி 1%ல டிராப் ஆகி நின்று இருக்கும். 1%ல டிராப் ஆன விஷயம் மீதி 99யும் போல்ட் ஆகிற அளவுக்கு இப்ப பிரச்சனைகள் உங்களை நோக்கி எதிர்முனையில நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகி இருக்கும். எல்லாமே நடக்கும் நடக்கும்ட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் விலைக்கு போயிட்டு இருக்கு, இதுக்கு தீர்வு இல்லையான்ற நினைச்ச உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால அந்த தீர்வு கிடைக்க போகுது. இந்த வருடம் தொடங்கி சரியா 29 நாட்களில் இந்த நேரம் உங்களுக்கு தொடங்கும். அந்த காலகட்டங்களில் உங்க வளர்ச்சியினுடைய கவுண்ட் டவுன் தொடங்க போகுது. அதற்குரிய முயற்சிகள் எடுத்தா சக்சஸ்ஃபுல் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில வேலையில அரசு உத்தியோகத்துல ஹை லெவல்ல இருக்கிறவங்க இவங்க தான். ஆனா உங்களுக்கு நடந்த சில சூழ்ச்சிகளால செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டீங்க. உங்களை சுத்தி செய்த சில சதிகளால வேலைக்கே போக வேண்டான்ற அளவுக்கு மனசுடைஞ்சு போய் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வோ வழியோ பிறக்குமா, ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலம், வேலையில மீண்டும் ப்ரமோஷனை உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த வளர்ச்சி சேரப்போகுது, கிடைக்க போகுது, மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரனால மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். ஜவுளி சம்பந்தப்பட்ட நெசவு, இந்த துணி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இந்த ஆடம்பர விஷயங்கள், நீங்க பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறீங்க, இல்ல மேக்கப் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது வேலை கடை வச்சிருக்கிறேன், அதே சமயத்துல ஃபேன்சி சம்பந்தப்பட்ட ஸ்டோர் வச்சு நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், அதனால கடந்த காலகட்டங்களில் நஷ்டங்களை சந்திச்சுட்டேன் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா மற்றவங்களை நம்பி இறங்கி சில பாதிப்புகளை சந்திச்சீங்க, நீங்க சைலண்டா இருந்திருப்பீங்க, உங்களை தேடி வந்து உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களோட பிறந்தவங்களா கூட இருக்கலாம். எனக்கு இது வேணும், இதை செய், இதை பண்ணுன்னு சொல்லிட்டு வேலைன்றா வந்து உங்களுடைய லாபத்தை கூட நீங்க மிஸ் பண்ணி அவங்களுக்காக அதை செஞ்சு கடைசியில் இன்னைக்கு நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. மொத்தத்துல இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு சிம்மராசி அன்பர்கள் இதற்கு முன்னாடி உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, கடந்த 4-5 வருஷத்துல இப்போ உங்களை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு தொழில் வேலை செய்ய போகுது, வேலையில மாற்றங்கள் பிறக்க போகுது. அரசு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வேலையில ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்க போகுது. சினிமா துறையில மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான நட்புகளால பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய காலம். குறிப்பா குடும்பத்தில் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும். சிம்மராசி என்பவர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. ஒன் மேன் ஆர்மி மாதிரி நின்று எதிர்நீச்சல் போட்டு எல்லாத்தையும் சமாளிச்சு வந்த உங்களுக்கு சில துரோகங்களும் வாழ்க்கையினுடைய ரீதியில ஒரு ஆணிருந்து செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலைகளையும் ஒரு பெண்ணா நின்று சாதிக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. ஆனால் சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பெண்களுக்கு ஒரு 10 பேருக்கு தலைமை, 10 பேர் இல்லைங்க, 100 இல்ல லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் உங்களுக்கு மட்டும்தான் அந்த அமைவு. ஏன்னா சூரிய பகவான் உலகத்திற்கே வெளிச்சத்தை தரக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு ராசியில் பிறந்த நீங்க சாதிக்க பிறந்தவங்க ஆண்கள் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பெரிய லெவல்ல தன்னை சார்ந்தவங்களுக்கும் சரி தன்னோட இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி ரோல் மாடலா நிற்கக்கூடிய அருமையான அமைவு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. கடந்த காலகட்டங்களில் பட்ட பாதிப்புகளுக்கு வரக்கூடிய தருணங்களில் இந்த 2025 பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போறீங்க. குறிப்பா கல்வி ரீதியில மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. ஏன்னா உங்க ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பார்த்தாலும் என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குறிப்பா நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகள் எலும்பு வரைக்கும் அந்த பாதிப்புகள் உண்டாயிருக்கும். சிலருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில அறுவை சிகிச்சை பண்ற அளவுக்கு எல்லாமே சில பாதிப்புகள் உண்டாயிருந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது. திருமண முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் அதாவது உங்களுக்கு திருமண மணவர வரைக்கும் போய் நின்று இருக்கும். இதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியுமான்ற அளவுக்கு மன உளைச்சல், மீண்டும் முயற்சி எடுத்தாலும் தடையா இருக்கும். கண்டிப்பா அது எல்லாத்தையும் தாண்டி திருமண வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க. மூவ் பண்ணுங்க. நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல வேலை, சம்பளம் இருந்தும் பொண்ணு கிடைக்கலையேன்னு வருத்தம் வேண்டாம். அதே போல திருமண முயற்சிகள் அதாவது சிம்மராசி என்பவர்கள் பெண்களுக்கு அதே போல் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கலன்ற வருத்தம் வேண்டாம். இந்த நேரத்தில் அதற்குரிய கலஸ்தர காரகன் உங்களுக்கு கை கொடுப்பார். அதற்குரிய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். நல்ல கல்யாணமாகி கொஞ்ச நாட்களிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, காரணமே இல்லாம கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்கினால் பெரிய லெவல்ல மாற்றங்களும் மேன்மைகளும் அளிக்கும். வெளிநாட்டில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள், திடீர் சரிவுகள், திடீர் நஷ்டங்கள், பார்த்தா சில நெருக்கடிகள், இதனால குடும்ப ரீதியிலையும் சில மாற்றங்கள், பாதிப்புகளும், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால இந்த 120 நாட்களில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை நீங்க அடைய போறீங்க.